வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான பணிவான வணக்கங்கள். என் கதைக்கரு வெளிவர நாளும் ஊக்கம் காட்டுகின்ற யூடியூப் நிறுவனத்தார்க்கும் ஊக்கமளிக்கின்ற நண்பர்களுக்கும் பேராதரவு தந்து மகிழ்விக்கின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் என் வணக்கங்கள். என் கதைப்போக்கு ஒரு வகையில் கற்பனையே என்றாலும் சில உண்மை நிகழ்வுகளை அறிவுறுத்துவதற்காக யான் கையாளும் உத்திமுறையே. வாருங்கள், இன்றைய சிந்தனை கருவாம் எங்கேயும் எவ்விடத்தும் அடையாளம் செய்திடுக என்னும் சிந்தனை கருவை நோக்குவோம். எல்லாரும் எல்லா இடத்திலும் இயல்பாக இருக்க முடியாது. சந்தர்ப்ப சூழலுக்கு ஏற்ப ஒவ்வொருவரும் அந்தந்த இடங்களுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளதான் வேண்டும். கண் போன போக்கிலும் கால் போன போக்கிலும் செல்வதும் தவறான சிந்தனைகளுக்கு இடமளித்துவிடும். இடத்துக்கேற்ற நடிகனாக மாறிவிடுவதும் காலச்சூழலுக்கு மிகவும் ஏற்றதாகவும் ஆகிடும் போலும். இயல்பு ஊக்கங்களை அததன் போக்கிற்கு விட்டு வைப்பதும் இடர்படச் செய்திடும் போலும். இடத்திற்கு தக்கவாறு பச்சோந்திகள் கூட தங்கள் நிறத்தை மாற்றிக்கொள்கின்றனவே, அப்படி மாற்றிக்கொள்ளும் போக்கும் இன்றைக்கும் தேவைதான் போலும் என்கின்ற சிந்தனை ஓட்டத்தில் மிகவும் ஆழ்ந்து போய்க் கொண்டிருந்தார் தன் தாய்நாட்டிலிருந்து வெளிநாட்டிற்கு வந்திருந்த குணாளன் என்பவர். அப்பொழுது அன்றைய நாள் அங்கு வந்திருந்த அவர் ஊர்க்காரரான சிவலிங்கம், எப்பொழுதப்பா இங்கு நீயும் வந்தாய்? நான் உன்னை இங்கு நண்பர் வீட்டில் மீண்டும் உன்னை காண்பேன் என்று சந்திப்பேன் என்று எதிர்பார்க்கவே இல்லையே. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. பார்த்து எத்தனை மாதங்களாயிற்று. நீ அப்ப பார்த்ததை விட தேகத்தை நன்றாகத்தான் வைத்துள்ளாய் குணாலா. ஏதேனும் பயிற்சிகள் நாளும் மேற்கொள்கின்றாயா? என்னப்பா, நான் ஏதேதோ உன்னை பார்த்து கேட்டுக்கொண்டே இருக்கேன், பதில் சொல்லாமல் அப்படி உனக்கு என்னப்பா ஆழ்ந்த யோசனை என்றிடவும் சட்டென தன் நினைவுக்கு மீண்ட குணாளன், வாப்பா லிங்கம், உனக்கும் இங்கு இவ்விடத்தில் வெளிநாட்டில் நம் பாய் சுலைமான் தான் நண்பரா? நம்ம ஊர்க்காரர், இங்கு வந்து பிஆர்ஓ பர்மனண்ட் வாங்கி செட்டில் ஆகிவிட்டார். அதனால்தான் நமது பாய் துணையுடன் ஓரிரு மாதங்கள் இங்கே நான் தங்கியிருக்க என்னை அனுமதித்து உள்ளார் சகோதரர் சுலைமான் என்றிட, சிவலிங்கமோ விடாது, என்ன வேலையா வந்திருக்கப்பா, நான் கேட்கலாமல்லவா என்றவுடன் அருகிலிருந்த சுலைமான், இதில் நம்ம பக்கத்து ஆளுங்களுக்குள்ள என்ன ரகசியம் ஒளிஞ்சு கிடக்கல, இவ்வூர் முத்தமிழ் மன்றத்தில் மிகப்பெரிய கருத்தரங்கு ஒன்று ஒவ்வொரு வருஷமும் நடைபெற்று வருகின்றது. அதில் நம் தோழர் குணாளரும் பங்கேற்க உள்ளார். கருத்தரங்க இடத்திற்கு ஒவ்வொரு நாளும் இங்கிருந்தபடியே ஒரு மணி நேரத்திற்கு உள்ளாகவே என் வீட்டிலிருந்து சென்று விடலாம். அதனால்தான் கருத்தரங்க ஏற்பாட்டு வளாகத்தில் இருந்தவரை எனது ஊட்டிக்கே அடையாளம் கண்டு அழைச்சிட்டு வந்துட்டேன் என்றார் சுலைமான். குணாளருக்கும் என்னை கண்டதில் உன்னைப் போலவே மிகுந்த மகிழ்ச்சி அப்பா என்றும் விளக்கினார். சுலைமான் தங்கியிருந்த குடியிருப்பு வளாகங்கள் நம் பக்கத்து வீடுகள் போல் இருக்கவில்லை. மூடிய தேர் போன்ற வடிவில் எங்கெங்கு பார்த்தாலும் ஒரே அமைப்புடைய சிறு சிறு மற்றும் இடையிடையே பங்களாக்கள் போன்ற இல்லங்களும் பார்ப்பதற்கு அருமையாக இருந்தன. வீடுகளின் முன்புறமும் பின்புறமும் அழகிய மலர்ச்செடிகள் மற்றும் கடற்கரை அருகில் நின்றால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட குளிர்ச்சியுடன் கூடிய இயற்கை சூழ்நிலைகள், மேகம் மறைந்து நிற்கும்படியான இருண்ட சூரியனை காண முடியாத சூழல்கள், திடீரென்று தோன்றி உடனே மறையும் மழை மற்றும் சூரிய ஒளிக்கதிர்கள், எங்கு பறந்து தெரிகின்ற வண்ண வண்ண வட்டவானில் சிறகடித்து பறக்கும் வண்ண வண்ண பறவைகள், வீதியின் சாலைகள் எப்பொழுதுமே தூசுகள் அற்ற கழுவிவிடப்பட்ட கருங்கல் ஜல்லிகளாலான சாலை அமைப்புகள், சிமெண்ட் பூசப்பட்டது போன்ற சாலைகளின் மேல்புற தோற்ற பொழிவுகளாம் வீதிகளின் அமைப்பு ஒழுங்குகள், அப்பப்பா நடைபயிற்சிக்கு ஏற்ற பரந்த நடமாடும் சாலைகளுடன் கூடிய நீர் தடாகங்களை உடைய அந்த இடங்களின் அமைப்புகள், நீர் தடாகங்களில் மிதந்து கொண்டே இருக்கும் வாத்துக்களின் அன்னப்பறவைகளின் அழகிய செயற்பாடுகள் கூட்டங்கள், ஒவ்வொருவர் வீடுகளின் பக்கத்திலேயே அவரவர்களுக்கான கழிவுகளை வெளியில் சிதறவிடாது ஒவ்வொரு நாளும் அவற்றை எடுத்துச் செல்வதற்கு ஏற்ற வகையில் தாங்கி நிற்கும் இரும்பு தொட்டிகள் மற்றும் அரசினரால் அங்கு மேற்கொள்ளப்பெறும் சுகாதார செயற்பாடுகள் என்று அடுக்கிக் கொண்டே செல்லலாம். யாவும் காண்பதற்கு மிகவும் அருமையான காட்சிகளாகவே அமைந்துற்றமையை பாராட்டலாம் என்று தெரிவித்தார். குணாளன் தன் பணி நேரங்கள் போக மீதி நேரங்களில் காலையிலும் மாலையிலும் தவறாது அங்கு வசித்து வரும் ஆண்கள் பெண்கள் போலவே சிறியவர் பெரியவர் என்ற வேறுபாடு இல்லாமல் அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் கடமைகளில் ஒன்றாகவே மேற்கொண்டு வரும் நடைபயிற்சிகளை தானும் எப்பொழுதும் போல் மேற்கொண்டே வந்தார்.
உடலை நோய் நொடியின்றி சீராக வைத்துக் கொள்வதற்கு நடைபயிற்சி ஒன்றே காலை மாலை வேளைகளில் வேண்டும் என்பதை பல வழிகளிலும் அறிந்து வைத்திருந்தமையால் குணாளன் தவறாது தம் இடமென்றும் பாராமல் அந்த நண்பர் சுலைமான் தங்கியுள்ள வீட்டில் இருந்தபடியே நடைபயிற்சியையும் மேற்கொண்டு வந்தார். நடைபயிற்சி மேற்கொள்ளும் வேளைகளில் தனக்குள் தானே சிந்தித்து மனதளவில் பேசிக்கொண்டும் கைகால்களை முறையாக அகற்றி மேலும் கீழும் வீசியபடி நடந்து பயிற்சி செய்து கொண்டிருந்தார். வேறு எவருடனும் எதை பற்றியும் தேவையில்லாமல் பேசி விவாதம் நிகழ்த்தாமல் சீராக மூக்கு வழியாக மூச்சை உள்ளே இழுத்தும் வெளியே மெதுவாக செலுத்தியும் மாறி மாறி மூச்சை இழுத்து விட்டு கொண்டு நடைபயிற்சி மேற்கொண்டு வந்தார். மௌனமாக நடைபயிற்சி செய்வதே மிகுந்த பலனை அளிக்கும். பேசிக்கொண்டே மற்றவருடன் வேறு எதை பற்றியும் வீணாக பேசிக்கொண்டே சென்றால் நடைபயிற்சியில் பணல் பலன் இல்லை என்பதையும் தெரிந்து வைத்திருந்தார். அதனால் தனக்குத்தானே தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதில் என்றும் தவறிடவில்லை. எனவே நடைபயிற்சி மேற்கொள்ளும் வேளைகளில் தனக்குள் தானே சிந்தித்தபடி அவ்வூர்களின் இயற்கை வளங்களையும் எப்பொழுதும் முன்பின் பக்கங்கள் மூடப்பட்டே இருக்கும் கண்ணாடி ஜன்னல்களுடைய வீடுகளின் அழகிய அமைப்பினையும் கூண்டுகளில் அடைபட்டிருந்து திடீரென்று வெளியில் பறந்திடும் பறவைகள் போல அப்பகுதி இல்லங்களிலிருந்து வெளியேறும் நடைபயிற்சியாளர்களையும் வீட்டுக்கு ஒரு கார்கள் வைத்துள்ளவர்கள் அதில் திடீரென்று ஏறி அமர்ந்து தங்களது தேவைக்காக படகு செலுத்துவது போல் அவற்றை செலுத்திச் செல்லுகின்ற மிடுக்கான காட்சிகளையும் புரியாத பல வகையான அவரவர்கள் தாய்மொழிகளில் உரையாடிச் செல்லும் காட்சிகளையும் புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆற்றுவது போல புகைப்பிடித்துச் சென்றிடும் ஆடவர் பெண்டிரையும் தங்களுக்குள் சாலைகள் என்றும் பாராமல் அன்பினை பரிமாறி வெளிப்படையாக கட்டித்தழுவி குழாவிச் செல்லும் சிலரையும் தங்கள் வீட்டின் செல்லப்பிள்ளைகளான பைரவர்களை டாக் சங்கிலியால் பிணைத்து நடைபயிற்சி உடன் அழைத்துச் செல்வோரையும் தங்கள் அலுவல் பணிகளுக்காக மிக விரைவுடன் மிடுக்கான தோற்றத்துடன் பேருந்துகளை பிடிக்கச் செல்வதற்காக அப்பகுதி நோக்கி ஓட்டமும் நடையுமாக பயணிக்கும் பலரையும் மாலையில் வீட்டிற்கு திரும்புவோரையும் பார்த்தபடியே மனதுள் ரசித்தபடியே குணாளன் இயல்பாய் நடைபயிற்சி செய்து தன்னை பழக்கப்படுத்தி அடையாளப்படுத்தி வழக்கமாக்கி கொண்டார். ஆனால் ஒரு நாள் குளிர்காற்றும் இலேசான சிறு தூறலும் விடாது இருந்தபடியால் தாம் எப்பொழுதும் சென்றிடும் நீர்த்தடாகம் அந்த பரந்துபட்ட சாலை அமைப்புடைய அந்த ஊரின் கடைசியில் உள்ள சோலை பகுதிக்கு செல்ல முடியவில்லை.
இருந்தாலும் நடைபயிற்சி மேற்கொள்ளாத ஒவ்வொரு நாளுமே பிறவாத நாளே, மூப்பு ஏறிடும் நாளே என்ற கொள்கையில் பிடிவாதமாய் இருந்து வந்த குணாளர் தன் மனதிற்கு உள்ளாகவே, சரி, இன்று குளிர்காற்றும் மழையும் உள்ளது, எனவே இன்று சுலைமான் குடியிருப்புச் சாலைகள் சூழ்ந்துள்ள தெருக்களின் வழியே மட்டும் போயும் மீண்டும் வரலாம் என்று கருதி சில மணித்துளிகள் நடைபயிற்சி செய்வோம் என்பதற்காக அப்பகுதி வீட்டின் மூடிய தேர் போன்ற காட்சிகளையும் படகு போன்று ஒவ்வொருவர் வீட்டிலும் நிறுத்தப்பட்டிருந்த வரிசைமிகு ஆடிக்கார்களையும் வண்ண வண்ண மலர்ச்செடிகளையும் மலர் செடிகளையும் பூக்களையும் நிசப்தமாய் அமைதியாய் அமைந்துள்ள அந்த சாலைகளின் வீடுகளில் திடீரென்று குணாளர் அப்பொழுது நடமாடும் சப்தத்தை அறிந்த அப்பகுதியினரின் வீட்டு காவல் தெய்வங்களாம் டாக் பைரவர்களின் குரைப்பு ஓசையும் சப்தத்தையும் கேட்டு ரசித்தபடியே வேறு எந்த ஒரு சுய சலனத்திற்கும் தம் மனதுள் இடம் கொடுக்காமல் இயல்பாய் சுற்றிலும் மேலும் கீழும் அவ்விடங்களை பார்த்தபடியே அவ்வில்லங்களையும் சாலைகளின் அழகிய காட்சிகளையும் ரசித்தபடியே பார்த்து வந்தவர்க்கு அவர் இயல்பான நடைபயிற்சியின் நடையில் எடை போட்டு சிலர் சந்தேகப்பட்டவர்களையும் வீட்டிற்கு அவர் மீண்டவுடன் சுலைமானுக்கு தனது நடையின் அப்போதைய காட்சிகளை தன் உருவத்தோடு அனுப்பி வைத்து பரிமாறியிருந்த செய்திகளையும் அறிந்த சுலைமான் திடுக்கிட்டு போனார். சுலைமானிடத்து குணாளர். ஆம், அந்த சாலைகளில் குடியிருக்கும் சிலர் யாரோ ஒருவர் புதிய உருவம் போல் தெரிகிறது. காலை மாலை நமது வீதியில் நடமாடி வருகிறார். மேலும் கீழும் நோட்டமிடுகிறார். வீடுகளை நோட்டமிட்டவாறு சென்று வருகிறார். சாலைவாசிகள் குடியிருப்பாளர்கள் எச்சரிக்கையுடன் இதை கண்காணிக்க வேண்டும். யார் அந்த புதிய உருவம் என்ற பகீர் தகவலை சுலைமான் போன்ற தெருவாசிகளுக்கு தகவல்களாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்துவிட, நடைபயிற்சி முடிந்து வந்த அந்த குணாளருக்கு அந்த தகவலும் சுலைமான் வழியே தெரிய வர, அப்பொழுதுதான் குணாளர் மறுநாள் அதை சிந்தித்தபடியே சிந்தனையுள் ஆழ்ந்திட எதிர்பாராத விதமாக அன்று பார்த்து அவரது ஊர் நண்பர் சிவலிங்கமும் அவரை கண்டிட, அதை கண்டு கேள்விகளும் பல கேட்டிட நேர்ந்தமையால் உணர்ந்தவர் தன்னால் ஏற்பட்ட அந்த தகவலை நினைத்து சிரிப்பதா அழுவதா என்று தெரியாமல் தடுமாறினார். சிந்தித்தாலும் அந்த ஊர்க்காரர்களின் எச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு தன்மையை எண்ணி எண்ணி மிகவும் பெருமைப்பட்டார் என்றே சொல்வது பொருந்தும். அப்பொழுதுதான் தன்னை போன்ற உள்ளத்திலும் செயலிலும் தூய வலிமை உடையோர்க்கும் அரண் பாதுகாப்பாகிய இடம்கூட சுலைமானால் துணைவழி ஆயிற்று என்றும் உணர்ந்தார். இத்தகு சுலைமான் இடமே தற்போது இங்கு நன்மையை தந்தது என்றும் எண்ணினார். தக்க இடத்திலும் சூழலுக்கு ஏற்ப தக்க செயலிலும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டால் வலிமை இல்லாதவர்களும் வலியோரை வெல்லலாம். ஆழ்ந்த நீரில் முதலை கூட எதனையும் வென்றிடும். ஒருவன் தனது இருப்பிடத்திலிருந்து வெளிப்பகுதிக்கு வந்துவிட்டால் அவனை எவரும் வெல்வதற்கு வாய்ப்பு உண்டு. நீரிலிருந்து கரையேறிய முதலையின் நிலை போல நரிகூட இடத்திற்கு ஏற்ப யானையையும் வென்றுவிடலாம். இடமறிந்து அடையாளம் கண்டு நடப்பவர்களுக்கு எவரும் எப்பொழுதும் இடையூறுகள் இடையில் அளிக்க முடியாது, ஏற்படுத்த முடியாது என்று உணர்ந்தது மட்டுமல்லாமல் தான் கற்ற கல்வியறிவால் தன்னையும் பிற ஒன்றையும் அடையாளப்படுத்தி கண்டுகொண்டவன் எதுவும் எவர்க்கும் எந்த இடத்தில் இயலுமோ அங்குதான் இயலும். தேர் ஓட்டம் படகு ஓட்டத்தை தம் நடையின் ஓட்டத்தோடு ஒப்பிட்டு பார்த்தார் குணாளர். தான் சிரித்தபடியே தரையில் மட்டுமே தேர் ஓடும் என்றும் நீரில் மட்டுமே படகு ஓடும் என்றும் பல வகையாக சிந்தித்து வாழ்வில் எவரும் ஒவ்வொருவரும் தங்களின் இயல்பான போக்கினை அந்தந்த பகுதிகளின் சூழல் இயல்புக்கு ஏற்ப மாற்றி அமைத்து அமைதி காணுங்கள் என்றும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றும் அவர் கருதினார். சந்தேகக்கோடு சந்தோஷக்கேடு ஆகிவிடலாம், எச்சரிக்கை வேண்டுமென்றும் கருதினார். நாமும் நம்மை சார்ந்த அங்கு வசிப்பவர்களும் முன்கூட்டியே புதிதாக தாய்நாட்டிலிருந்து வெளிநாட்டு வந்தவர்களை, நம்பொருட்டு வந்தவர்களை அப்பகுதி மக்களுக்கு அவர்களும் அடையாளப்படுத்தி வைப்பதும் பொருத்தமிக்க செயற்பாடுகள் என்றும் உணர்ந்து சொல்லியும் காட்டினார். பிரச்சனைகள் எழாமலும் அதன் வழி தடுக்கலாம் என்றும் கருதினார் சொல் சொன் சொன்னார். மேற்கொண் நேர்கொண்ட பார்வையும் நிமிர்ந்த சரியான நடையும் எவர்க்கும் தேவை என்றும் கருதினார். வாழ்வியல் நடையை புரிந்து கொண்டு இன்முகத்துடன் வாழ்வோம். வெளியிடங்களில் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்வதில் தவறு இல்லை. வாழ்க வளமுடன்.